வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். aaha kalyanam சீரியலில் மகாவா நடித்த அக்ஷயா அவங்களுக்கு இன்றைக்கி ரொம்பவும் கிராண்டாக திருமணம் நடந்திருக்கு. பல பிரபலங்களும் சீரியல் பிரபலங்களுமே நேரில் வந்து அக்ஷயா அவங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில் mahanadhi சீரியலில் நடிக்கிற kaveri அவங்களுமே நேரில் போய் அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. mahanadhi டீம்லேருந்து வேறு யாரும் வந்த மாதிரி தெரியல. kaveri அவங்க நேரில் போய் அவங்களுக்கு gift கொடுத்து வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. அந்த புகைப்படங்கள்லாம் இப்போது வெளியே இருக்குது, அதுதான் நீங்கள் இங்கே பார்க்குறீங்க. இதே போல் லக்ஷ்மி பிரியா அவங்க ஒரு அழுத்தமான பதிவுமே சமூகத்தில் பதிவிட்டிருந்தாங்க. அவங்க என்ன போஸ்ட் போட்டிருந்தாங்கன்னா, ஒருத்தங்களை பலர் வெறுக்கிற மாதிரி இருந்தாலுமே அவங்களோட நல்ல குணம், அவங்கள பார்த்தா குழந்தைகள் வந்து சிரிக்கும், விலங்குகளுமே வந்து தேடி வந்து அவங்கள பார்க்கும், அறிவுமே இல்லாதவங்களுமே அவங்கக்கிட்ட நல்லா பேசுவாங்க. உண்மையான ஒருத்தரை கண்டறியறது அவங்களோட வார்த்தைகள் இல்லை, அவங்களோட உண்மையான நல்ல மனசு தான்னு அவங்க பதிவிட்டிருக்காங்க. இந்த வாரம் mahanadhi serial எப்படி இருந்தது, உங்களுக்கு பிடிச்சிருந்ததா அப்படிங்கிறத பற்றிலாம் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.